ராமராமா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய தினம் பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி அக்டோபர் முதல் தேதி புதன்கிழமை, சுக்லபக்ஷம், வளர்பிறை நவமி திதி, மத்தியானம் 3:27 வரை, பின்பு தசமி திதி, உத்தராடம் நட்சத்திரம், அதிகண்ட யோகா, கௌலவகரணம். இன்னைக்கு மகாநவமி அப்படின்னு ஒரு பெரிய புண்ணிய காலம். நவராத்திரியை நாமெல்லாம் கொண்டாடிட்டு வரோம். இந்த நவராத்திரியினுடைய அந்திம தினம், கடைசி நாள் நவமி. நவமிங்கிறது அம்பாளை பூஜிக்கக்கூடிய விசேஷ திதிகள்ல ஒரு திதியா இருக்கு. அம்பாள் மகா சரஸ்வதியாக இருந்துண்டு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடியதான ஒரு வைபவத்தை எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு நாள். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை போன்ற ஒரு விசேஷங்களை உடையதான இன்றைய தினத்தை எல்லாரும் உபயோகப்படுத்திக்கணும். ராகு காலம் இன்னைக்கு மத்தியானம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும், யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை காலை.